இந்த ஒரு நாளுக்காக தான் அஞ்சலி இத்தனை காலமாக காத்துக்கிட்டு இருந்தா அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்ம கௌதம் இந்த வீட்டோட புள்ள அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினச்சிட்டு இருக்கும்போது, அதாவது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகிக்கு பிறக்கவே இல்லை, ஜானகிக்கு கார்த்திக் ஒருத்தன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான புள்ள அப்படின்ற மாதிரி தெரியறதுக்கு முன்னாடி கௌதமும் கார்த்திக்கும் ஒரு தாயோட வயிற்றுல தான் பிறந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா யாருக்குமே அப்போது உண்மை தெரியாது. எப்போ உண்மை தெரிய வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. நம்ம கார்த்திக்குக்கும் கௌதமுக்கும் நடுவில் சண்டை. அதாவது கௌதம் சண்டை போடுறது கிடையாது, கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து என்னோடது அப்படின்ற மாதிரி சண்டை போட்டார். ஆனால் அதுக்கு முன்னாடியிலிருந்தே, அதாவது இந்த விஷயம் எல்லாமே தெரியறதுக்கு முன்னாடி இவங்க ஒத்துமையாக இருந்தப்போ இருந்து இந்த அஞ்சலிக்கு இந்த சொத்து மேலே ஒரு மிகப்பெரிய கண்ணாக இருந்துட்டு இருந்துச்சு. கார்த்திகை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் கூட அந்த ஒரு காரணத்துக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவளோட ஆசை எல்லாமே இந்த சொத்துல பாதி சொத்து நமக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி அப்போவும் நம்ம இலக்கியாவை இந்த வீட்டில் வாழ விடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் எப்போ கௌதம் இந்த வீட்டோட புள்ள கிடையாது, இந்த எல்லா சொத்துக்குமே எல்லாத்துக்குமே வாரிசு கார்த்திக் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி தெரிய வந்துச்சோ அப்போவே அஞ்சலி முடிவு பண்ணிட்டா மொத்த சொத்துமே நமக்கானது, கௌதம் இலக்கியா ரெண்டு பேரையுமே விரட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் இவ்வளோ நாள் ஆச்சு இந்த அஞ்சலிக்கு இது எல்லாத்தையுமே செயல்படுத்துறதுக்கு. இப்போவும் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தானா, அதாவது விருப்பப்பட்டு அந்த பத்திரத்தில் சைன் போட்டு இந்த மொத்த சொத்துலேருந்து பேங்க் பேலன்ஸ்லேருந்து இந்த வீட்டோட பத்திரத்துலேருந்து எல்லாத்தையுமே கார்த்திகோட பேருக்கு மாற்றல, கௌதமுக்கே தெரியாம தான் வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கி இது எல்லாத்தையுமே இவங்க சாத்தியமாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது அஞ்சலி இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நம்ம நடத்தணும், அதாவது மொத்த சொத்தையுமே முதல்ல கார்த்திக் பேருக்கு வர வைக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை எல்லாத்தையுமே நம்ம பேருக்கு வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி ரொம்ப காலமாக காத்துக்கிட்டு இருந்தா. அதுக்காக எவ்வளவோ முயற்சிகள் பண்ணால், ஒன்று இலக்கியாவை கொலை பண்ண பார்க்கறது, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை கொலை பண்ண பார்க்கறது, இப்படி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அதாவது இந்த இவங்க கார்த்திக் இருக்காங்க இல்லையா, கார்த்திகை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி, அதுக்கப்புறம் கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே துரத்துனாங்க. இப்போது அஞ்சலிக்கு ரொம்பவே நிம்மதி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாத்தையுமே பக்காவாக செஞ்சு முடிச்சுட்டா. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணிக்கும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் ஒன்றும் இல்லாமல் வெத்து வெட்டு ஆக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏன்னா இவ்வளோ நாள் வந்து இவங்க பேரில் சொத்து இருந்துச்சு, அந்த கம்பெனி இருந்துச்சு, அந்த கம்பெனியை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இத்தனை நாளாக இந்த தொழிலில் நம்ம கௌதமுக்கு போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே அதாவது எப்படியாச்சும் தோக்கடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இல்லீகலான வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தார். இது எல்லாத்தையுமே பண்ண இந்த எஸ்எஸ்கேவுக்கு நம்ம கௌதமா அழிக்கிறதுக்கு தெரியல, அதாவது டைரக்டாக மோதி அழிக்கிறதுக்கு தெரியல. அதனால தான் பின்னாடி முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா குத்திருக்காங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை கண்டிப்பாக யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை. அதே மாதிரி இப்போது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருமே போகிறதுக்கு பூக்கேடால் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரேவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு, ரேவதி இருக்காங்க இல்லையா, அதே வீட்டில் இப்போ போய் தங்குறாங்க. ஏன்னா இனிமேல் தங்குறதுக்கு திங்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. ஆனாலும் கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும். அதே மாதிரி இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட பேரில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு போய் தான் விடும். ஏன்னா அஞ்சலி எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பா. அவளுக்கு கார்த்திக்கோட லவ்வோ காதலோ இது எதுவுமே முக்கியம் கிடையாது. அந்த சொத்து மட்டும்தான் முக்கியம். அந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக நம்ம கார்த்திக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா கார்த்திக் கிட்ட சொன்னாலும் கார்த்திக் அதை புரிஞ்சுக்கிற மனநிலைமை இல்லை. தான் பொண்டாட்டி சொல்கிறது தான் வேத வாக்கு. அதுவும் தன்னோட பொண்டாட்டி இருந்துட்டு மொத்த சொத்தையுமே என் பேருக்கு மாத்திருங்க கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட கார்த்திக் உடனடியாக மாற்றுறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா அதுக்கான முக்கிய ரீசன்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு கார்த்திகை மைண்ட் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதே மாதிரி இந்த பைரவி ஒரு முட்டாள் அப்படின்றத இந்த இடத்துல எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கலாம். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்தை கார்த்திக் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேருக்கு மாற்றிடுங்க, எங்கள் உங்கள் வெளியே போயிருக்காங்க அப்படின்னா உடனடியாக அடுத்ததாக என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே கேஸ் போட்டாலும் போடலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒரு லாயரை போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி சொத்தை ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கார்த்திக்கு பயம் வந்துடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு மொத்த சொத்தையுமே அஞ்சலி பேருக்கு மாற்றுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அஞ்சலி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமாக பேசியிருக்கா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சொத்து உன் பேரில் இருந்தால் தானே அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உன் மேலே கேஸ் போட்டு அந்த சொத்து எங்களோடது அப்படின்ற மாதிரி வாங்குவாங்க. அந்த சொத்தை என் பேருக்கு மாற்றிருங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த சொத்தை நீங்கள் விற்றீங்க வாங்கினுங்க அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிடலாம், இனிமேல் யாராலையுமே அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடைய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி உடனடியாக இந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே டிரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிச்சிடறா. ஏன்னா இப்போது கார்த்திகோட பேரில் இருந்தால் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டு வாங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் அதே சமயத்தில் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி தான் தன்னோட பொண்டாட்டி, அஞ்சலி ரொம்ப நல்லவ, அது மட்டும் இல்லாமல் தனக்காக போராடினா, தன்னோட சுயமரியாதைக்காக தன்னோட சொத்துக்காக இது எல்லாத்துக்குமே போராடினா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி சொல்கிறதுக்கு ஏற்றுக்கிட்டு இப்போது அந்த சைனையும் வந்து பண்ணி அஞ்சலியோட பேருக்கு மொத்த சொத்தையுமே மாற்ற ஆரம்பிச்சாங்க.
இங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. அதாவது நம்ம கார்த்திக் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நம்பிக்கிட்டு இருந்தார். இத்தனை நாளாக அஞ்சலி இந்த ஒரு நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தா. ஒன்று கௌதமையும் இலக்கியாவையும் வீட்டை விட்டு விரட்டியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலிங்க யாருமே இல்லை, கார்த்திக்கெல்லாம் ஈஸியாக ஏமாத்திடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சா அதே மாதிரி ஏமாற்றி ஏமாத்திட்டா. மொத்த சொத்தையுமே அஞ்சலியோட பேருக்கு மாறின அடுத்த செகண்டு அஞ்சலியோட முகம் திரும்ப மாற ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா அஞ்சலிக்கு கார்த்திக் முக்கியமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அவள் பயங்கரமான கோவத்தில் இருக்கா கார்த்திக் மேலே. அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கக்கூடியவ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு தெரியாமல் போயிடுச்சு. இப்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்களை வச்சு அடித்து, அதாவது அந்த வீடு அவரோட பேரில் இருந்துச்சு, இப்போ எல்லாமே அஞ்சலியோட பேருக்கு மாறிடுச்சு. ஆளுங்களை வச்சு அடித்து கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே துரத்திடுறாங்க. இப்போ தான் கார்த்திக்கு எல்லாமே தெளிவாக புரிய வருது. கௌதம் நடந்து போயிட்டு இருந்தவர் இப்போது கார்த்திக் ஓடி வந்து என்னை மன்னிச்சிருங்கண்ணே, நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் சொல்லி, அதாவது நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க, அண்ணி அம்மா எல்லாருமே சொன்னீங்க, ஆனாலும் நான் கேட்கலண்ணே, என்னை மன்னிச்சிருங்கண்ணே, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே, அதாவது உங்களுக்கு நான் செஞ்ச பாவத்துக்கு நான் இப்போ நடுத்தெருவில் நின்றுட்டேன், நான்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போது பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கதறி எழுதிட்டுருக்கான் நம்ம கார்த்திக். அதுவும் குடி போதையில். ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ நாளாக சொந்த அம்மா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதாவது ஏமாற்றிட்டு இருக்காங்க, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை பிள்ளையா நினைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து சொந்த அண்ணன் மாதிரி இருந்தவனும் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஆனால் கூடவே இருந்துட்டு இந்த அஞ்சலி தான் என்னை குளிப்பெரிச்சிட்டு இருந்திருக்கா, மொத்த சொத்துமே இப்போ அவள் பேருக்கு மாறிடுச்சு, இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் பயங்கரமாக கதறி எழுதிட்டு இருக்கான். டேய் கார்த்திக், இதுக்கு தான் அப்போவே சொன்னேன் அஞ்சலியை நம்பாத நம்பாதன்னு சொல்லிட்டு நீ தான் நம்பின, இப்போ என்னாச்சுன்னு பார்த்தியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திக் கிட்ட கௌதம் எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலி கிட்ட இருந்து எப்படி இந்த சொத்து எல்லாத்தையுமே வாங்குறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கார்த்திக் பேர்லேருந்து அஞ்சலியோட பேருக்கு சொத்து எல்லாமே மாறிடுச்சுன்னா எப்படி என்ன ஆகும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.